டிரான்ஸ்ஃபர் வேண்டிக்கிட்டு இருக்கேன், அது என்னுடைய சொந்த ஊருக்கே வரணும் டிரான்ஸ்ஃபரில், நான் நினச்ச ஊருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறப்ப அதுக்கு என்ன செய்யணும் டிரான்ஸ்ஃபருக்கு அப்படின்னா வேலை மாற்றங்கள் கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுங்கிறது வேற, வேலை மாற்றங்கள்ங்கிறது வேற. புரிஞ்சிச்சுங்களா? இதை வந்து நீங்கள் ஹாலில் இல்லாட்டா பெட்ரூமில் இல்லை சாமி ரூமில் எங்கே வேணுமாலும் வைக்கலாம். இதை எல்லாரும் கழுத்தில் போட ட்ரை பண்ணுங்க. கார்னீலியன், ஜேடு, இது வந்து ரொம்ப, அதாவது ஒரு காலத்து இதெல்லாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் கிடைக்காம. குருச்சரணம் எனது இளைஞர் செல்லங்கள், ஏகி சேனல் செல்லங்கள், இவங்க எல்லாரும் எல்லா வளமும் பெற்று முழுமையான வாழ்க்கை வாழணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு வேலை கிடைக்க என்ன செய்யணும்? இது மாதிரி நிறைய வரலாம். வேலை கிடைக்கிறதுங்கிற டாபிக் சாதாரணமானது இல்லை. அடிக்கடி இதை திரும்ப போடலாம். நீங்கள் திரும்ப திரும்ப எதாவது ஒன்று பண்ணி அது உங்களுக்கு கிடைக்கிறதுல சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஓகே, ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இதை ஆரம்பிக்கணும். காலை எட்டு மணிக்கெல்லாம் ஆரம்பிக்கணும். எந்த மந்திரத்தை வேணுமோ சொல்லலாம். காயத்ரி மந்திரம் சொல்லலாம், சூரிய காயத்ரி சொல்லலாம், நீங்கள் இல்லாட்டா சூரிய மந்திரங்கள் எதை வேணுமோ சொல்லலாம். சூரியன் முன்னால் போய் நின்றுட்டு மஞ்சள் பூக்களை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெல்லம் கலந்த கொஞ்சம் தண்ணீரில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டு அதை வந்து அதை அப்படியே அவருக்கு சமர்ப்பிக்கணும். ஓம் சூர்யாய நமகன்னு சொல்லிட்டு சொன்னாலும் சரி. அப்படி ஒரு பதினோரு நாள் சொன்னீங்கன்னா போதும். அது ஒன்று. அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு பசுவுக்கு வாழைப்பழம் கொடுக்கணும். அது வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யணும். அப்புறம் சிவனை என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லி வந்து சிவனுக்கு வீட்டில் இருக்கிற சிவனுக்கே வந்து சுத்தமான தண்ணியை ஊற்றி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏழு வகை தானியங்களை ஒன்றா கலந்து என்ன அதை வந்து பறவைகளுக்கு போடுங்க. இது வேலை கிடைக்க. இதே நான் வேலையில் இருக்கேன், எனக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் வரணும், டிரான்ஸ்ஃபர் வேண்டிக்கிட்டு இருக்கேன், அது என்னுடைய சொந்த ஊருக்கே வரணும் டிரான்ஸ்ஃபரில், நான் நினச்ச ஊருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறப்ப அதுக்கு என்ன செய்யணும் டிரான்ஸ்ஃபருக்கு அப்படின்னா இருபத்தோரு சிவப்பு மிளகாய் விதைகள், மிளகாயை கொட்டிட்டு ஒரு ச ச காஞ்ச மிளகா இருக்குல்ல, அதை திறந்து கொட்டிட்டிங்கன்னா அதில் அந்த விதை இருக்கும். அதில் வந்து இருபத்தோரு தான் கரெக்டாக எடுத்துக்கணும். அதை எடுத்து அந்த விதையை தண்ணியில் கலந்துட்டு அதை சூரியனுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். அதை மட்டும் நாற்பத்தி மூணு நாள் நீங்கள் கட்டாயமாக இதை பண்ணீங்கன்னா அந்த வந்து நீங்கள் நினச்ச இடத்துக்கு வேலை மாற்றம் கிடைக்கும். அப்புறம் கட்டாயமாக ஓம் நமசிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை ஈஸியாக சொல்லலாம். அதை சொல்லுங்க. ஏன்னா தொழிலில் பிரச்சனையே ஏற்படாமல் அதை பார்த்துக்கிறோம். அப்புறம் கடுகு எண்ணெயில் கிராம்பை போட்டு அந்த விளக்கை ஏற்றணும். கடுகுல கடுகு எண்ணெயில் கிராம்பை போட்டு அந்த விளக்கை வந்து ஏற்றுனீங்கன்னா அது வந்து என்ன பண்ணும், கட்டாயமாக உங்களுக்கு இதை ஜெயித்து கொடுக்கும். சிறிதளவு கொஞ்சம் டெய்லி படுக்க போகிறப்ப, அதுக்காக டயபெட்டிக் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. ஒரு ஒரு ஸ்பூன் தயிர், துளியூண்டு பேரு சர்க்கரை அதை போட்டு அதை சாப்பிட்டு படுத்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கம் நல்லா வரும். அதே சமயத்தில் அந்த மாற்றமும் கிடைக்கும். அஞ்சு கோமதி சக்கராவை எப்போ பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணணும். கோமதி சக்கராவை சிவன் கோயிலில் வந்து அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் வேலை கிடைச்சதுக்கப்புறம் அதை கொண்டு சிவன் கோயிலில் விட்டுறணும். அந்த அஞ்சு கோமதி சக்கரா. புரிஞ்சுதா? இதுகளெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை மாற்றங்கள் கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுங்கிறது வேற, வேலை மாற்றங்கள்ங்கிறது வேற. புரிஞ்சிச்சுங்களா? இதை பண்ணிட்டு நீங்களாம் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஓகே சரி. இப்போ வேலை மாற்றம்னு நீங்கள் கேட்குறப்ப நல்லா யோசிச்சுக்கணும். அதை நீங்கள் எழுதணும். எழுதிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கிடைக்குமோ அதில் வந்து என்ன நான் சொல்லியிருக்கேன், நம்மளுடைய எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்டுடைய பவரை எப்படி கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்புக்கு பணம் இருக்குன்னே ஒரு சிகில் உள்ளே போட்டிருக்காங்க பாருங்க. அந்த சிகில் போட்ட வந்து நம்மளுடைய பிரமிடு இருக்குது. இந்த பிரமிடு என்னன்னா ஆர்கனைட் பிரமிடுன்னு சொல்றது. இந்த ஆர்கனைட் பிரமிடு வந்து ஜேடுல இத்தனையும் போட்டிருக்கு, இந்த மந்திரங்கள் போட்ட பிரமிடு இருக்கு. இந்த பிரமிடை யூஸ் பண்றப்ப சூப்பர் பவரா இருக்கு. இதுக்கு அடியில நீங்க எழுதி வச்சிடணும். உங்களோடது எழுதி வச்சுட்டு இதை வந்து நீங்க ஹாலில் இல்லாட்டா பெட்ரூம்ல இல்லை சாமி ரூம்ல எங்க வேணுமாலும் வைக்கலாம். அதே போல கோமதி சக்கரா ட்ரீ, சூப்பரான ட்ரீ. இதை வந்து ஐநூறு கோமதி சக்கரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது. I love this tree like anything. நான் வச்சு எனக்கு நிறையா லாபங்கள் இதில் கிடைச்சிருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னொன்று, இந்த சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீங்களாக போடுறத விட எனர்ஜி நர்ஸ்லேருந்து இதை மட்டும் வாங்கிக்கோங்க. ஏன்னா இதில் நம்பர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சக்கராவுடைய பலன் எக்கச்சக்கம். இதில் இருக்க ஒவ்வொரு இதுக்கும் இந்த சக்கரா பற்றியே நம்ம பேசலாம் ஒரு நாள் ஃபுல்லாக. அந்த மாதிரி ஒரு சக்கரா, ஆதி காலத்து சக்கரா, இதை யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் எவ்ரிபடி நோஸ் சாதாரண ஜேடு, கார்னீலியன். முக்கியமாக நீங்கள் வேலை மாற்றத்துக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கார்னீலியன் மாற்றத்துக்கு தேவை வந்து கார்னீலியன். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்குரிய ஊதுபத்தி, அது இதெல்லாமே யூஸ் பண்ணுறீங்க. நான் இங்கே தான் சொல்ல, எங்கே இது பண்ணாலும் சரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. பெண்கள் வந்து எல்லா பெண்கள்ட்டையும் நான் வந்து சொல்கிறேன், பர்டிகுலர் ரேக்கி சேனல்ஸ் உங்க எல்லாரும் இதை எல்லாரும் களத்தில் போட ட்ரை பண்ணுங்க. கார்னீலியன், ஜேடு, இது வந்து ரொம்ப, அதாவது ஒரு காலத்து இதெல்லாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் கிடைக்காம. இப்போ கிடைக்கிறது, கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம்னா அது கிடைக்கிறது கஷ்டம். இந்த இது அதுவும் இந்த சைஸில் இதை போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். இதை இதை போட்டு இது பண்ணிங்கன்னா நல்லா அழகான ஒரு இது கார்னீலியன் மாலைகள். இந்த மாலையெல்லாம் ஒரு காலத்தில் நாங்கள்லாம் இல்லாமல் இருந்ததே இல்லை. எல்லாரும் அன்னன்னைக்கு டயத்துக்கு தகுந்த மாதிரி அன்னன்னைக்கு. இப்போ கலர்களை பற்றி பேசுவேன். அப்போ கலரில் பாருங்க, இதெல்லாம் என்னமா வேலை செய்யும் தெரியும். கலர்கள்ல ஆஹா கலர்களுடைய வீச்சு இருக்கே, அது எப்படி எப்படிலாம் இருக்க போகிறேன் இப்போ பேச போகிறேன். அப்போ நீங்கள் பாருங்க, அப்போ இந்த மாலையினுடைய இதெல்லாம் தெரியும் இல்லை. இப்போ வேலை மாற்றம்னு வர்றப்ப நீங்கள் எல்லோ கேண்டிலை யூஸ் பண்ணணும். இதே வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணணும்னா இந்த பச்சை கலரில், புரியுதா? வேலை வாய்ப்புக்கு வேற, மாற்றத்துக்கு வேற. அந்த மாதிரி மெழுகுவர்த்தி யூஸ் பண்ணி இந்த இதையும் பிரமிட்ஸும் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. All the best. Okay, I love you all my love children. Good luck கிடைங்களா. பாய்.